வணக்கம் நண்பர்களே. டிரம்ப் அமெரிக்க அதிபர் ஆகிவிட்டார். இந்த ட்ரம்பின் அமெரிக்காவினால் எந்த நாட்டுக்கு அதிகமான பாதிப்பு, நன்மை, தீமை இவைகளை குறித்து ஒரு சிறிய அலசல். டிரம்ப் அமெரிக்க அதிபர் ஆன உடனே நியூசிலாந்தில் எப்படி குடியேறலாம் அப்படின்னு தேடின அமெரிக்கர்களுடைய தேடல், கூகுளில் தேடினவங்களுடைய பர்சன்டேஜ் வந்து 2000% அதிகமாயிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி. நியூசிலாந்தில் செட்டில் ஆகுது எப்படி, கனடாவில் குடியேறுவது எப்படி, ஆஸ்திரேலியாவில் குடியேற நடைமுறைகள் என்ன அப்படின்னு தேடுற சதவீதம் அதிகமானதாக ஒரு புள்ளி விவரங்கள் கூகுள் சொல்லுது. அது 2000, இது 1270, இது 820% ஆஸ்திரேலியாவில் குடியேறதுக்கு. இந்த பணக்கார அமெரிக்கர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று குடியேறும் சூழலை ட்ரம்பினுடைய வெற்றி ஏற்படுத்திவிட்டதாக செய்தி பரவின நிலையில் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய வெளிநாட்டவர்களை திருப்ப அனுப்புவதில் ட்ரம்ப் உறுதியாக இருக்கார். ட்ரம்ப் பதவியேற்று நிகழ்த்தி இருக்கும் ஆட்சி மாற்றங்கள் குறித்த ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பு சுமார் 900 பக்கத்தில் ஒரு ஆவணத்தை உருவாக்கியிருக்கு. அதில் சட்டவிரோதமாக குடியேறலை வெளியேற்றுவது குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் என்னென்ன இருக்குது இதை தான் ஒரு சிறிய விளக்கமாக பார்ப்போம். இதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, அமெரிக்காவில் சுமார் 1,10,00,000 வெளிநாட்டவர்கள் சட்டவிரோதமாக குடியிருப்பதாக 2022 புள்ளி விவரம் ஒன்று சொல்லுது. 1,10,00,000 பேர். ஜோ பைடன் ஆட்சியில் வந்து புதிதாக 20 லட்சம் பேர் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைந்திருக்கலாம். இவங்க எப்படி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைய முடியும்? அமெரிக்க இராணுவம் பலம் வாய்ந்தது, பாதுகாப்பு மிக்க நாடு. இவங்க எப்படி சட்ட விரோதமாக இதில் ஒரு உள்ள குடியேற முடியும் அப்படின்னா, 2 கோடி சுமார் 2 கோடி பேர் சட்டவிரோதமாக வசிக்கிறார்கள் அப்படின்னு ட்ரம்ப் கூறுறாரு. 18ஆம் நூற்றாண்டில் அமெரிக்கா உள்நாட்டு போர் ஏற்பட்ட போது 18ஆம் நூற்றாண்டு எதிரிகள் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரப்பட்டு அந்நியர்களை வெளியேற்றது அமெரிக்கா. அந்த சட்ட அதிகாரத்தை இப்போ மீண்டும் பயன்படுத்தி சட்டவிரோத குடியேறிகள் மைக்ரேட்டட் இவங்களை வெளியேற்றேன்னு ட்ரம்ப் சொல்கிறார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் குடியிருக்க இடம் அளித்து அவர்கள் தற்காலிகமாக ஏதேனும் பணி செய்வதற்கு அனுமதியும் அளிக்குது அமெரிக்க அரசு, அதுவும் செய்து. ஆனால் இவர்கள் பலரை கைது செய்து முகாமில் அடைத்து வைத்து குடியேற்ற நீதிமன்றங்கள் விசாரணை நடத்தி நாட்டை விட்டு வெளியேற்றும் பணியும் இன்னொரு பக்கம் நடக்குது. இந்த ஓராண்டில் சில லட்சம் பேர் சட்டவிரோதமாக அமெரிக்கா நுழைகிறார்கள் அப்படின்னா அவர்கள் சில ஆயிரம் பேரை வெளியேற்றப்படுகிறார்கள், மீதியெல்லாம் அந்த கேம்பு போயிடுறாங்க சித்திரவதைக்கு. இதில் பெரிய அளவு செய்யும் அமெரிக்க குடியேற்றத்துறைகள் பணியாளர்கள். இதில் என்னென்னா, இதில் இந்த குடியேற்ற பணிய துறைன்னு இருக்குல்ல, எமிக்ரேஷன், இது இப்போ நிறைய பணியாளர்கள் கம்மியாக இருக்கிறாங்க. நீதிமன்றங்களையும் 37 லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்குது. நாங்கள் வந்து சட்டவிரோதமாக குடியேறல வைக்கலன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ஆயிரக்கணக்கான பணியாளர்களை புதுசாக வேலைக்கு எடுத்து நிறைய நீதிமன்றங்களை உருவாக்கி இந்த பணியை வேகப்படுத்த போகிறேன். எது? இவங்களை வெளியேற்றது, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறினவங்களை வேகப்படுத்த ட்ரம்போட ஐடியா. ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் அப்போ இலக்கு வச்சுருக்காங்க. இது ஒரு ஆண்டுக்கு 8 லட்சம் கோடி செலவாகும் இந்திய ரூபாய் மதிப்பில் அப்படின்னு சொன்னாலும் இதை செய்வேன்னு உறுதியாக இருக்கிறாரு. பெரும்பாலும் இவங்க சட்டவிரோத குடியேற்றங்க என்னவங்க வெளியேற்றுறதுல மத்திய அமெரிக்க மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுக்கு தான் பாதிப்பு. ஏன்னா என்றாலும் இந்தியர்களுக்கு கணிசமான அளவுக்கு சட்டவிரோதமாக அமெரிக்காவில் வசிக்கிறாங்க. இதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. இந்தியர்களும் சட்டவிரோதமாக வசிக்கிறாங்க. தெற்கு மெக்சிகோ வழியாகவும் வடக்கில் கனடா வழியாகவும் சட்டவிரோதமாக இந்தியர்கள் நிறைய பேர் அமெரிக்காவில் நுழையிறதா ஒரு தகவல் ஆவணங்கள் சொல்லுது. கடந்த 2022 நவம்பர்லேருந்து 2023 கடந்த வருடம் அக்டோபர் வரை அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழைய முயன்றதாக 96,917 இந்தியர்கள் கைதாகியிருக்காங்க. இதில் குஜராத் மற்றும் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிகம். அதனால் ட்ரம்பின் நடவடிக்கைகள் பலரை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பிடும். நல்லா பார்த்துக்குங்க எத்தனை பேருன்னு நான் இப்போ சொன்ன இதை. இன்னொரு பக்கம் இது சட்டவிரோதமாக குடியேறவங்க, இன்னொரு பக்கம் இந்தியர்களுக்கு பணி சார்ந்த சட்டபூர்வமான விசா வழங்குறதுக்குன்னு ஒரு நடைமுறை இருக்குது. அமெரிக்க பொருட்களை வாங்க அமெரிக்கர்களை பணியில் அமர்த்துங்கள் உத்தரவை 2017 இவர் முதல்ல மன்னிக்கணும் அதிபராக வரும்போதே அந்த ஆர்டர் போட்டார். இப்போதும் அதே போல முழக்கத்தை எழுப்பி வரும் அவர் H1B விசாவை கொஞ்சம் கடினமாக்குறார் பிறகுல. இது அமெரிக்காவுக்கு சேவை செய்து வரும் இந்திய நிறுவனங்கள் தங்கள் பணியாளர்களை L1 visa அப்படின்னு ஒரு ஷார்ட் டைமில் அனுப்புறதும் இப்போ சிக்கலாகும். H1Bயே சிக்கலாகும் போது இது சிக்கலாயிரும். ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்த பொருட்களுக்கு வந்து 25% வரியை உயர்த்தினார். அப்போ தான் உள்நாட்டு உற்பத்தி கூடும்னு. ஆனால் இவங்க விலை கொடுத்து வாங்கின, அதிகமாக விலை கொடுத்து வாங்கினதான் மிச்சமாச்சு, ட்விஸ்ட் ஆயிடுச்சு, ரிவர்ஸ் பேக் ஃபயர். அப்போது இதில் பாதிக்கப்பட்டது வந்து நுகர்வோர் தான். இதில் அமெரிக்க நிறுவனங்கள் ஒன்றும் உற்பத்தியை கூட்டிடல. அப்போது அமெரிக்க நிறுவனங்கள் பலவும் தங்களோட உற்பத்தி தளங்களை சீனாவில் வைத்து இப்போ வச்சிருக்கு. குறைந்த செலவில் அங்கே உற்பத்தி செய்ய முடிகிறது தான் அது ஒரு காரணம். இப்போ சீனாவிலிருந்து இறக்குமதி பண்ண செய்வதற்கு வரி உயர்ந்தால் சிலர் இந்த அதிக வரிகள் தப்பிப்பதற்காக தங்கள் உற்பத்தியை மெக்சிகோ, தாய்லாந்து, இந்தியான்னு மாற்றினாங்க. இப்போ இப்படி சில நிறுவனங்கள் சீனாவிலிருந்து வெளியே போயிடும். ஏன்னா சீனாவிலேருந்து கொண்டு வந்தால் இவர் வரியை கூட்டுறாரு. அப்போ இந்தியாவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது ஒரு நன்மையான விஷயங்களில் ஒன்று. உலகில் சில எல்லைகளில் நடந்து வரும் போர்களின் நிலையும் ட்ரம்பின் வருகையால் மாறக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா போர்களில் வந்து இது பொதுவாக ஆயுத வியாபாரின்னு தான் அமெரிக்காவை குறிப்பிடுவாங்க. அவர் வந்து ஒரு அமைதி விரும்புகிற நாடு இல்லை அப்படிங்கிற பொதுவான கருத்து. ஏன்னா ரஷ்யாவினோட ஆக்கிரமிப்பை எதிர்த்து போரிட்டு ஒரு உக்ரைனுக்கு வந்து அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுத்துட்டு, இது ரஷ்யாவை சைனா பக்கம் தள்ளி விட்டுரும். ஏன்னா உக்ரைன் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா சைனா அவங்களுக்கு இது கொடுக்கும், தள்ளிடும் அப்படின்னு உக்ரைனை ஆக்கிரமித்ததை கூட ட்ரம்ப் வந்து ரொம்ப அப்படி ஒரு பெரிய ரஷ்யாவை வந்து உக்ரைன் ஆக்கிரமித்ததை கூட உற்சாகமாக தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இனி அது அந்த கொள்கைகளை அவர் தொடர்ந்து வச்சுக்கிட முடியாது. காசாவில் பாலஸ்தீனர்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் நாட்டுடன் அமெரிக்காவுக்கு இருக்கும் உறவு ஆழமானது. இது உலகத்துக்கே தெரியும். வெற்றி பெற்றதுமே ட்ரம்பை வாழ்த்திய முதல் நாடுகள் இஸ்ரேல் ஒன்று. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா அளித்து வரும் இராணுவ உதவிகளை ட்ரம்ப் தொடர்வாரா அப்படின்னு தெளிவாக சொல்லலை, ஆனால் இது பண்ணிடுவார். இன்னும் கூட்டி கழிச்சு பார்த்தா ட்ரம்போட வெற்றியால் பெரும் சங்கடத்துக்கு ஆளாகியுள்ள நாடு வந்து மெக்சிகோ தான். காரணம், மெக்சிகோலேருந்து அந்த பார்டர் வழியாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைஞ்சு சம்பாத்தியம் பண்ணி அங்கே பணம் கொடுக்குற வேலை நடக்குதுன்னு இவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாரு ட்ரம்ப். அவர் அதான் சொன்னார், நான் அந்த பெண்மணி இதுவரை பார்த்ததில்லை, நான் மீண்டும் ஜனாதிபதியானவுடன் முதன்முதலில் அவருக்கு தான் என் தொலைபேசி அழைப்பு இருக்கும் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னது யாருன்னா மெக்சிகோ நாட்டினுடைய பிரதமர். 1840 நடைபெற்ற போரின் விளைவாக மெக்சிகோ நிலப்பரப்பில் பாதிக்கு மேலே அமெரிக்கா தன் வசமாக்கிட்டோம் 1840. இப்போ இருக்கிற Texas, California, Arizona, New Mexico எல்லாமே ஒரு காலத்தில் மெக்சிகோவில் இருந்தது தான். குறிப்பாக டெக்சாஸ் மாகாணத்தை அமெரிக்கா தன்வசப்படுத்தியது அநியாயம்னு மெக்சிகோ இன்ன வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கு. அப்போ இப்படி ஒரு காலத்தில் பெரும் பகைமையோடு இருந்தாலும் இப்போது ரெண்டு நாடுகளுக்கு போர் சூழல் இல்லை. சொல்லப்போனால் மெக்சிகோவில் ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி அமெரிக்காவுக்கு தான். மெக்சிகோ 10 லட்சம் அமெரிக்கர்கள், மெக்சிகோவில் வந்து 10 லட்சம் அமெரிக்கர்கள் வசிக்கிறார்கள். இதேபோல் 10 மடங்கு மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்திருக்காங்க, மைக்ரேட்டட். ஸோ மெக்சிகோவிலிருந்து பலரும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழைந்து அப்படிங்கிறது உண்மைதான். அவர்களை மெக்சிகோ தடுத்து நிறுத்தாவிட்டால் அந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 25% அதிக கட்டணம் செலுத்துவேன்னு சொல்கிறார். இதற்கும் அவங்க மசியாட்டா அது 50% ஆகும் வரி. அப்போ அதற்கு பிறகும் சட்டமீறலாக ஊடுருவல் நடந்தால் அபராதமாக 100% வரி போங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டார். ஸோ மெக்சிகோ வந்து அமெரிக்காவின் எதிரி நாடாக தான் இன்னும் ட்ரம்ப்போடைய பார்வை. மெக்சிகோவில் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற தேர்தலில் கிளாடியா ஜெயின்பாம் அப்படிங்கிற ஜனாதிபதி ஆயிருக்கார். இப்போ அந்த நாட்டினுடைய பெண் ஜனாதிபதி. அதைத்தான் பழைய ஜனாதிபதி நல்ல உறவு இருந்தது, ஆனால் இப்போது அவர் இல்லை, என்ன செய்வது, எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதில்ல அப்படின்னு மெக்சிகோனுடைய புதிய ஜனாதிபதியின் மீது இந்த ட்ரம்ப் ஒரு இது கொடுத்துருக்காரு. அவர் ஆட்சிக்கு வந்ததும் முதல் தொலைபேசி அவருக்கு தான் சொன்னது ஒரு எச்சரிக்கை தான். மெக்சிகோ வந்து Guatemala, Venezuela, Cuba, Ecuador, Colombia ஆகிய 6 நாடுகளிலிருந்து தான் சட்டமீறலாக அதிக அளவு புலம்பெயர்ந்து அமெரிக்கா வருகிறார்கள். இந்த மெக்சிகோ, கௌதமாலா இந்த 6 நாடுகள். இதில் முதலிடம் வகிப்பது மெக்சிகோ. அங்கு போதிய வேலை வாய்ப்பு இல்லை. பலரும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக உள்ள நுழைஞ்சு ஒரே மாதிரி மெக்சிகோவில் கிடைக்கும் ஊதியத்தை விட பல மடங்கு அமெரிக்காவில் கிடைக்கும் ஒரே மாதிரி வேலை மெக்சிகோவில் விட. ஸோ இவர்களையெல்லாம் சட்டமீறலாக புலம்பெயர்ந்தவர்கள் என்று மட்டுமே குற்றம் சாட்டாமல் வன்புணர்வு நிபுணர்கள், எப்படி பாருங்க, போதைப் பொருட்களை விற்பவர்கள் என்றெல்லாம் சகட்டு மேனிக்கு வசப்பாட்டி வர்றார் மெக்சிகன்ஸை. இப்படிப்பட்ட கிரிமினல்களை மெக்சிகோ தமது நாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்டுடைய சட்ட ஒழுங்கு பாதிக்கும், அமெரிக்காவுடைய சட்ட ஒழுங்கு பாதிக்கும் அப்படின்லாம் அவர் நினைக்கிறார். இதனால் அமெரிக்காவுடைய வேலைவாய்ப்பு மெக்சிகோவிலிருந்து நுழைந்தவர்களை பறித்து கொண்டிருப்பதாக அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பிட்டார். இப்போது மெக்சிகோவில் ஒரு குறிப்பிட்ட சூழல் நிலவி வந்தது. பெற்றோர்கள் வந்து மெக்சிகோவில் இருப்பாங்க, பையங்க வந்து அமெரிக்காவில் வேலை வைப்பாங்க. எல்லையில் வந்து அங்கேருந்து சம்பாத்தியம் பண்ணுறது, எல்லையில் வந்து சந்திப்பாங்க. இந்த எல்லையில் இருக்கிற அந்த அந்த இருநாட்டு எல்லை பகுதியில் அமைந்துள்ள திஜுவானாங்கிற பகுதி ரகசியமாக குடும்ப உறுப்பினர்கள் சந்தித்து பேசும் இடமாகத்தான் அது வழக்கம். இதற்காக அதிகாரிகள் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு அங்கே உட்காந்து பேசிட்டு பணம் கொடுத்துட்டு போயிடுறது. இப்போ ரெண்டு நாடுகளுடைய எல்லையில் வேலி இயல்பான ஒன்று, அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இவர் ஒரு சுவர் கட்டினார், அது ட்ரம்ப் சுவர்னே சொல்கிறாங்களாம். 1848க்கு பிறகு எந்த போரும் நடைபெறாத தங்கள் நாட்டுக்கும் மெக்சிகோவுக்கும் நடுவே பிரம்மாண்டமான சுவரை எழுப்பினார். இப்போ ட்ரம்ப் இருக்கும்போது. அப்போது 3145 கிலோமீட்டர் நீளம், 30 அடி உயரம். இது ட்ரம்ப் சுவர்னே நிறைய பேர். இந்த சுவர் உருவாக காரணமே மெக்சிகோவிலிருந்து சட்ட மீறலாக வந்து சேரும் நபர்கள் தான். இந்த கட்டுமான செலவை மெக்சிகோ தான் ஏற்றுக்கணும், இல்லைன்னா அதுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருளை 20% கட்டணம் அதிகப்படியாக போடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது ட்ரம்ப் அதிபர் ஆன உடனே மெக்சிகோவுடைய தற்போது ஜனாதிபதி கிளாடியா வந்து இது குறித்து கவலைப்பட எதுவும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா மெக்சிகன் எல்லைங்கிறது குற்றவாளி கும்பல்களை அமெரிக்க இராணுவம் தாக்க வாய்ப்புண்டு, மெக்சிகோவின் பொதுமக்களும் இதனால் பாதிக்கப்படுவார் தான் கிளாடியா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரம்ப் சந்திக்க அதாவது முதல் தொலைபேசி அழைப்பு செய்ய விரும்பின நபர் மெக்சிகோ அதிபர். மெக்சிகோ பொருளாதாரம் மிக ஏற்கனவே மந்தமாக தான் இருக்குது. இப்போ ட்ரம்பின் வெற்றி வந்ததுனால மெக்சிகோ தான் அதிக பாதிப்பு. குறிப்பாக இந்தியாவுக்கு இதில் பாதிப்பு இருக்குது. ஆனால் இது இந்தியர்கள் ஓரளவுக்கு சமாளித்துக் கொள்ளலாம். ஏன்னால் இந்தியாவுக்கு இருக்கும் சந்தை எப்படி, ஏற்றுமதி சந்தை, பொருளாதார சந்தைகள் என்பது வேறு. ஸோ தொடர்ந்து இது போன்ற செய்திகளை பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.